வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வரலாறு காணாத அளவுக்கு உலக சந்தையில் உச்சம் தொட்ட தங்கத்தின் விலை. கடற்றொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வருகிறது ஓய்வூதிய திட்டம். சடுதியாக வீழ்ச்சியடைந்த முட்டை விலை. பிரதமர் ஹரிணி IMF தலைவரிடையே முக்கிய சந்திப்பு. மீனவர்களுக்கு உயர் நன்மைகளை தரும் புதிய ஓய்வூதிய திட்டம் அறிமுகம். குளவி கொட்டுக்கு இலக்கான தொழிலாளர்கள்.
விரிவான செய்திகள்.
உலக சந்தையில் இன்று ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 4800 அமெரிக்க டாலர்களாக உயர்வடைந்து வரலாறு காணாத உச்சத்தை தொட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தங்கத்தின் மீதான தேவை அதிகரிப்பு மற்றும் அமெரிக்க டாலரின் மதிப்பு வீழ்ச்சி காரணமாக தங்கத்தின் விலை உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய நாடுகள் மீது புதிய வரிகளை விதிக்கப் போவதாக விடுத்துள்ள மிரட்டல் முதலீட்டாளர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதனால் பங்குகளை விடுத்து தங்கத்தில் முதலீடு செய்ய அவர்கள் ஆர்வம் காட்டுகின்றனர் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையே கிரீன்லாந்து விவகாரத்தில் ஏற்பட்டுள்ள மோதல் போக்கு வர்த்தக போர் மேகங்களை சூழ்ந்துள்ளதால் தங்க விலை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நேற்றைய வர்த்தக நேரத்தின் இறுதியில் 4730 டாலர்களாக காணப்பட்ட தங்க விலை இன்று ஆசிய வர்த்தக நேரத்தின் தொடக்கத்தில் 4800 டாலர்களை கடந்து புதிய உச்சத்தை எட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடற்தொழிலாளர்களுக்காக அதிக நன்மைகளை வழங்கக்கூடிய புதிய ஓய்வூதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. கடற்றொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபையுடன் இணைந்து இந்த நடவடிக்கை எடுத்துள்ளன. கடற்றொழிலாளர்களின் வருமான நிலை மற்றும் விருப்பத்திற்கேற்ப தமக்கான ஓய்வூதிய திட்டத்தை தெரிவு செய்யக்கூடிய வசதி வழங்கப்பட்டிருப்பது இத்திட்டத்தின் ஒரு முக்கிய சிறப்பம்சமாகும். இதன்படி கடற்றொழிலாளர்கள் 60 வயதை எட்டிய பின்னர் மாதாந்தம் 5000, 10,000, 15,000, 20,000, 25,000 அல்லது அதற்கும் அதிகமான தொகையை ஓய்வூதியமாக பெறும் வகையில் இந்த திட்டத்தில் இணைந்து பங்களிக்க முடியும். இந்த ஓய்வூதிய திட்டத்தின் மற்றுமொரு சிறப்பு என்னவென்றால், 60 வயதிற்கு பிறகு ஒருவரது வயது அதிகரிக்கும் போது அவர் பெறும் ஓய்வூதிய தொகையும் அதிகரிப்பதாகும். உதாரணமாக ஒருவர் 1000 ஓய்வூதிய திட்டத்துக்கு பங்களிப்பு செய்தால் அவருக்கு 64 முதல் 70 வயது வரை 1250-உம், 71 முதல் 77 வயது வரை 2000-உம், 78 வயதிற்கு பின்னர் 5000-உம் மாதாந்த ஓய்வூதியமாக கிடைக்கும். மேலதிக நன்மைகளாக இத்திட்டத்தில் இணைந்திருப்பவர்களுக்கு ஆயுள் காப்புறுதி நன்மைகள் கிடைப்பதுடன் ஓய்வூதியம் பெறுபவர் உயிரிழந்தால் அந்த ஓய்வூதிய தொகையை அவரது மனைவி அல்லது கணவர் தொடர்ந்து பெற்றுக்கொள்ளவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. கடற்றொழில் ஈடுபடுபவர்கள் மட்டுமன்றி கடற்றொழில் சார்ந்த ஏனைய தொழில்களில் ஈடுபடுபவர்களும் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
கடந்த வாரங்களுடன் ஒப்பிடுகையில் உள்ளூர் சந்தையில் முட்டை விலையில் குறிப்பிடத்தக்க அளவு வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை முட்டை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. முட்டையொன்று சுமார் 30க்கு விற்கப்படுவதாக வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் சில இடங்களில் 26, 28 ரூபாய்க்கும் விற்கப்படுவதாக சங்கம் குறிப்பிட்டுள்ளது. முட்டை உற்பத்தி அதிகரித்துள்ளதே இந்த விலை வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம் என குறித்த சங்கத்தின் செயலாளர் அனுரஸ்ரீ மாரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதார மீட்பு நடவடிக்கைகளுக்கு தமது தொடர்ச்சியான ஆதரவை வழங்குவதை சர்வதேச நாணய நிதியம் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் டாவோஸ் நகரில் நடைபெறும் 2026 உலக பொருளாதார மன்றத்துடன் இணைந்ததாக சர்வதேச நாணய நிதியத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டலினா ஜோர்ஜியேவா மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய ஆகியோருக்கிடையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் தொழில் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சருமான கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ அவர்களும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களமும் விவசாயம் மற்றும் கமநல காப்புறுதி சபையும் இணைந்து மீனவர்களுக்கான உயர் நன்மைகளை தரும் புதிய ஓய்வூதிய திட்டம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளன. மீனவர்களின் பொருளாதார வசதிக்கு ஏற்ப அவர்களின் விருப்பத்தின் பேரில் ஓய்வூதிய திட்டங்களை தெரிவு செய்ய முடிவது இதன் விசேட அம்சமாகும். இதற்கமைய புதிய கடற்றொழில் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் 60 வயதுக்கு பின்னர் மாதாந்தம் 5000, 10,000, 15,000, 20,000, 25,000 அல்லது அதற்கும் அதிகமான தொகையை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மீனவர்கள் தாங்கள் விரும்பிய திட்டத்துக்கு பங்களிக்க முடியும். இந்த திட்டத்தின் மற்றுமொரு சிறப்பம்சம் என்னவென்றால் 60 வயதிற்கு பின்னர் வரும் ஒவ்வொரு வயது எல்லைகளிலும் ஓய்வூதிய தொகை அதிகரிக்கப்படுவதாகும். உதாரணமாக மாதாந்தம் 1000 ரூபாய் ஓய்வூதியத்தை பெறும் திட்டத்துக்கு ஒருவர் பங்களிப்பு செய்திருந்தால் அவருக்கு 64 தொடக்கம் 70 வயது வரை 1250 ஓய்வூதியமும், 71 தொடக்கம் 77 வயது வரை 2000 ஓய்வூதியமும், 78 வயதிற்கு பின்னர் 5000 ஓய்வூதியமும் பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இணைவதன் மூலம் ஆயுள் காப்புறுதி நன்மைகள் கிடைத்தல், ஓய்வூதியம் பெறுபவர் உயிரிழந்தால் அவரது துணைவருக்கு ஓய்வூதியம் உரித்தாதல் மற்றும் கடற்றொழில் சார்ந்த ஏனைய தொழில்களில் ஈடுபடுபவர்களும் இத்திட்டத்தில் இணைய முடிவது போன்றவை இதன் மேலதிக விசேட நன்மைகளாகும். 5 ஆண் தொழிலாளர்கள் குளவிக்கொட்டுக்கு இலக்கான நிலையில் மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் இன்று மதியம் 1 மணிக்கு இடம்பெற்றுள்ளது என மஸ்கெலியா போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். அவர் மேலும் கூறுகையில், மஸ்கெலியா பிரவுன்லோ தோட்ட பிரவுன்லோ பிரிவில் பணிபுரிந்து கொண்டிருந்த வேளையில் அதிக உஷ்ணம் காரணமாக குளவிக்கூடு களைந்து கொட்டியதில் ஆண் தொழிலாளர்கள் ஐவர் குளவிக்கொட்டுக்கு இலக்கான நிலையில் மஸ்கெலியா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வாறு குளவிக்கொட்டுக்கு இலக்கானவர்கள் MCC Kumar எனும் 31 வயதுடையவரும், வி நந்தராஜ் எனும் 36 வயதுடையவரும், ஜி முருகையா எனும் 56 வயதுடையவரும், ஆர் ரவி எனும் 50 வயதுடையவரும், ஏ கோகிலன் எனும் 55 வயதுடையவர்கள் ஆகியவர்கள் தோட்ட நிர்வாகி, தோட்ட வைத்தியர் மூலம் உடன் முச்சக்கர வண்டியில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.